முதலாவதாக மிக முக்கியமாக மைக்கா அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு ஆளை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சிஇஓ. யார் இவங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், முதல் சிஇஓ, அதாவது ஏஐ டெக்னாலஜி ரோபோட். இது வரைக்கும் நம்ம இந்த ஏஐ டெக்னாலஜியை பற்றி நிறைய பார்த்துக்கிட்டே வந்தோம் இல்லையா? இப்போ வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு டைமாக இவங்க தான் first CEO, AI technology CEO, Mika அப்படின்னு சொல்லி பேர். இவங்க ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ண உங்களுக்கு தெரியும். ஒரு கம்பெனியோட சிஇஓனா எப்படி இருக்கும், சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்னால் என்னவாக இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த பொறுப்புக்கு ஒரு ஏஐ டெக்னாலஜி ரோபோட்டை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது ஒரு கம்பெனியை நடத்தக்கூடியவங்க தான் சிஇஓ. அப்படின்னா ஒரு கம்பெனியை நடத்த முடியும் அப்படிங்கிறத இது வரைக்கும் இந்த ஏஐ டெக்னாலஜியை வச்சு நமக்கு டிபெண்டபுளாக தான் வச்சுருந்தோம். அதாவது நாம் போய் ஏதாவது இன்ஃபர்மேஷன் கேட்குறது இப்படி தான் வச்சுருந்தோம். இது எப்படி இருக்குன்னா, மனுஷனை நடத்தக்கூடியது ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியில் இருக்கக்கூடியவங்களை நடத்தக்கூடிய இடத்துக்கு இது கொண்டாந்துருக்கிறாங்க. இது நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கொஞ்சம் கொஞ்சமாக ஹியூமனுடைய பவர் மொத்தத்தையும் தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு கம்பெனி முழுக்க ஏஐ டெக்னாலஜி ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க, ஏஐ டெக்னாலஜி டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க, ஐடி பீப்புள்ஸ் எல்லாமே ஏஐயாக கொண்டாந்துருவாங்க. கொண்டாந்துச்சுன்னா இவங்களுக்கு சிஇஓ இன்னொரு ஏஐ டெக்னாலஜி முழுக்க ஆஃபீஸ் முழுக்க இந்த மாதிரி நடக்கும். வேர்ல்டு ஃபுல்லாக ஏஐயோட கண்ட்ரோலுக்குள்ளே போகிறதுக்கான மிக முக்கியமான ஸ்டார்டிங் பாயிண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ மனிதர்கள் இடத்துக்கு ஏஐலாம் வந்துருச்சுன்னா மனுஷங்க வேலையை என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மனித குறைப்பு, டீபாப்புலேஷன், அது இன்னொரு பக்கம் நடக்கும். வேர்ல்டு வந்து பல கோணங்களில் வேகமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த டீபாப்புலேஷனுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் இப்போ இருக்க வார் மூலமாக வரக்கூடிய மிக முக்கியமான நான்காவது முத்திரை. ஸோ இது எல்லாமே தெளிவாக அவர்கள் ஒரு ப்ரீ பிளான்டு. இந்த வாரோடைய மூன்றாவது உலக யுத்தம் வரும், அதன் மூலமாக 4 விதமான காரணங்கள் பூமியில் வரும். இதெல்லாம் ஏற்கனவே பேசியிருக்கோம், பின்னாடி பேசவும் போகிறோம். ஸோ இதன் வழியாக அவர்கள் டீபாப்புலேஷன் பண்ணி அந்த டீபாப்புலேஷன் இடத்துக்கு இனி மக்கள் இல்லை, ஸோ அந்த இடத்துக்கு எங்களுக்கு ஏஐ கொண்டு வரோம்னு சொல்லி கொண்டு வராங்க. அதுக்கான முன்னோட்டமான வேலைகளை இப்போ செய்ய தொடங்கிட்டாங்க.